ஹலோ, வணக்கம். வாங்க, சின்ன ரங்கோலி ஒன்று போடலாமா? சின்ன கோலம்தான், ஈஸியான கோலங்க. பிகினர்ஸ் பார்த்தா ஈஸியாக போட்டுடலாம். போட்டு கலர் போட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமைக்கு மங்களகரமான தாமரை கோலம் போடலாமாங்க. ஈஸியானது தான். போட்டு கலர் போட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க, இப்போ கோலம் எப்படி போடுறதுன்னு பார்த்து போடலாமா? நம்ம Gramiya Samayal சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். பாருங்கள், அவ்வளோதான், கோலம் முடிஞ்சிருச்சு. இனி கலர் போட்டு கோலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், ஈஸியான கோலம் தான். பிகினர்ஸ் பார்த்தா ஈஸியாக கற்றுக்கலாம். ஈஸியாக கற்றுக்கிட்டு நீங்களும் போட்டு கலர் போட்டு கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், கலர் போடவும் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. நன்றி, வணக்கம்.